அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் சினி இண்டஸ்ட்ரி அப்கிரேடேஷன், அதாவது சினிமா துறையினுடைய கள மேம்பாடு பற்றிய ஒரு தலைப்பில் இரண்டாவது பாகத்துக்கு நான் வரேன். ஏன் நான் இந்த விஷயத்த என்னென்னா, நான் முதலாளித்துவமும் தொழிலாளித்துவமும் அப்படிங்கிற தலைப்பில் சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் அதில் நான் சொல்லாமல் இதில் தனியான ஒரு தலைப்பு கொடுத்து அதுக்குன்னு தனியான பாகத்தினோட கீழே கொண்டு வரதுக்கான காரணம், நம்ம இந்தியா முழுக்கவே, இந்தியா முழுக்க கிடையாது, உலகம் முழுக்கவே இந்த திரைத்துறைங்கிறது என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு 1970கள் 80களுக்கு பிறகு எப்போ, அதாவது தமிழ்நாட்டில் எப்போ எம்ஜிஆர் இறந்தாரோ அதுக்கு பிறகு எப்போ திமுகனுடைய கட்டுப்பாட்டில் இந்த திரைத்துறை போயிடுச்சோ அப்போயிலிருந்து என்ன சொல்கிறது, தகாத உடலுறவு, போதை வஸ்துக்கள், போதைப் பொருட்களுடைய பழக்கம், அதனுடைய புழக்கம், அப்புறம் என்ன அதனால அது கடுமையாகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இன்னும் ஏராளமாக நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் திரைத்துறையில். அந்த திரைத்துறையில் நான் என்னென்ன மாதிரியான ஒரு அசிங்கங்கள் நம்ம எதிர்காலத்தை ஒரு என்ன சொல்கிறது சிதைக்கிற மாதிரியான நடவடிக்கைகளில் நடந்திருக்குது, அதை எப்படி நாம் கண்டுகொள்ளாமல் இத்தனை காலம் இருந்திருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அதனுடைய தீர்வுகளையும் நான் சொல்கிறேன். அதில் என்னென்ன ஒரு அருவருக்கத்தக்க விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னா, மொதல் விஷயம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, திரைத்துறையில் பெண்களினுடைய பங்கு ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்பவே என்ன சொல்கிறதுன்னா, செய்யக்கூடாத விஷயங்கள்லாம் செஞ்சுருக்கிறாங்க. அதனால் நோய் தொற்றுகள் நிறையவே ஏற்பட்டிருக்கு. நம்ம இந்தியாவில் மட்டுமே சொல்கிறேன், இந்தியாவில் மட்டுமே எடுத்த ஒரு கருத்துக்க ஒரு என்ன சொல்கிறதுனா புள்ளி விவரம். அந்த கருத்து கணிப்புன்னு சொல்கிறத விட புள்ளி விவரம். அந்த புள்ளி விவரம் ஏன் புள்ளி விவரமாக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த கருத்து கணிப்பு அப்படிங்கிறதுல வெளிப்படைத்தன்மை என்னால் பார்க்க முடியல இந்த திரைத்துறை பற்றி. ஆனால் புள்ளி விவரம் எடுக்கும்போது நிறைய தகவல் ரகசியமாக கொடுத்தாங்க. ஏதோ மருத்துவமனையிலேருந்து கொடுத்தாங்க, திரைத்துறையிலேருந்து கொடுத்துருந்தாங்க, அப்புறம் கிராமப்புறங்களில் கொடுத்துருந்தாங்க. இதில் நான் குறிப்பாக என்னென்னா, நம்ம இந்திய நாட்டில் கிராமப்புறங்களில் நோய் அதிகமாக பரவ ஆரம்பிச்சது பார்த்தீங்களா? அது ஏன் பரவ ஆரம்பிச்சது, அது எங்கேருந்து பரவ ஆரம்பிச்சது அப்படிங்கிறத ஒரு நீண்ட காலமாக அதை நோண்டிக்கிட்டே கிடந்தேன். ஏன்னா கிராமப்புறங்களில் மூலிகை செடிகள், நல்ல சுத்தமான காற்று, மரங்கள் இதெல்லாம் இருக்குது. அப்படி அவங்களுக்கு உணவும் நல்லா இருக்குது. ஆனால் ஏன் அப்படி இருந்தும் நோய் பரவ ஆரம்பிச்சது கிராமப்புறங்கள் அப்படின்னு என்னோடய தரப்பில் நிறைய நோண்ட ஆரம்பிச்சதில், ஆய்வு செய்ய ஆரம்பிச்சதில் அதில் கடைசியாக எங்கே வந்து நின்னுதுன்னு பார்த்துட்டோம்னா, இந்த திரைத்துறையில் பணிபுரிகிற பெண்கள்னால் ஏற்பட்டது தான் அப்படின்னு எனக்கு ஒரு புள்ளி விவரம் கிடச்சிது. அந்த புள்ளி விவரம் எப்பட்றா சம்மந்தம் இல்லாமல் இருக்குதே, அவங்கெல்லாம் வந்து எவ்வளோ பணம் சம்பாதிக்கிறாங்க, எவ்வளோ சுத்தபத்தமாக இருக்கிறாங்க அப்படின்லாம் சொன்னபோது எனக்கும் அப்படி தான் ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் இதில் என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் நடந்திருக்குது அப்படின்னா, அந்த நாடகம் முன்னாடி இப்போ தான் திரைத்துறை சினிமான்லாம் வந்து ஒரு 30 வருடங்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு 30லேருந்து 40 வருடங்களாக தான் அது ஒரு என்ன சொல்கிறது, அதனுடைய பரப்புரைகள் இருந்தது. அதுக்கு முன்னாடி நாடகம் அப்படிங்கிற பேரில் தான் எல்லாம் நிறைய இடங்கள்லாம் நாடகத்தை நடத்திட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஆண்களும் பெண்களும் அந்த நாடக இதெல்லாம் வந்து பங்கேற்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்கத்தில் நின்று அவங்க நாடகத்தினுடைய இது வசனங்கள் வாசிக்கிறது, பாடலுக்கு நடனம் ஆடுவது. அப்புறம் அப்போல்லாம் அப்போ நாடகம்லாம் இருந்த முதல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் தொட்டுக்க மாட்டாங்க. எப்போ சினிமாங்கிறது ஒன்று வந்ததோ, எப்போ திரையில் இது காமிக்கிற அந்த ஒரு சினிமா கொட்டை, அப்போ டென்ட்டு கொட்டைன்லாம் என்னமோ சொல்லுவாங்க, அந்த விஷயம்லாம் வந்ததோ, நடிக்கிறவங்க எங்கேயோ ஒரு பக்கம் இருப்பாங்க. அவங்க நடிச்சுட்டு அதை பதிவு பண்ணிவிட்டு அந்த ஒரு அந்த ரோல்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ரீலில் இருக்கிற அந்த இதை அனுப்பி வச்சுருவாங்க. அது எந்த அளவுக்கு பாதுகாக்கப்படுதோ அதை பொறுத்து அதை வெவ்வேறு ஊர்களுக்கு கொண்டு போய் போட்டு காமிப்பாங்க, இல்லை வெவ்வேறு டென்ட்டு கொட்டை கொண்டு போய் போட்டு காமிப்பாங்க. அப்படி இருந்தபோது என்ன ஆச்சுன்னா, அந்த ஆணும் பெண்ணும் பக்கத்தில் ஒருத்தர் வந்து நெருங்கி வரும்போது அவங்களுக்குள்ளார அந்த ஹார்மோன் வந்து ஸ்டிமுலேட்டு ஆயிருந்துருக்குது. அதாவது அந்த ஹார்மோன் நான் ஏற்கனவே என்னுடைய காணொலியில் ஹார்மோன்னா என்னென்னு நான் சொல்லியிருந்துருக்கிறேன். அதாவது உடம்புல தேவையான பொருட்களை வச்சுட்டு தேவையில்லாத பொருட்களை வெளியேற்றுவது தான் அந்த ஹார்மோனுடைய வேலை அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதை பார்க்காதவங்க நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு இதில் டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் கொடுக்கறதுக்கு நான் என்னோடய தரப்பில் நான் சோதனை பண்ணி பார்த்து நான் கொடுக்குறேன். அப்படி அந்த ஹார்மோன் ஸ்டிமுலேட் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த ஆணும் பெண்ணும் பக்கத்தில் பக்கத்தில் வரும்போது ஏதோ உடல்ல இருந்து வெளியேற்ற வேண்டிய பொருட்களை வெளியேற்ற வேண்டிய ஒரு அவசிய ஒரு கட்டாய சூழ்நிலையை நம்ம மூளை உணர்ந்து அதுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்களை அதை பண்ணுது. இதில் நம்ம அந்த எய்ட்ஸுங்கிற வியாதியை இப்போ எங்கேருந்து கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத நம்ம இதில் சொல்லிடலாம். ஆப்பிரிக்கா கண்டத்தில் அது என்ன எஜிப்டுன்னு நினைக்கிறேன். அந்த நாட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது மனிதர்களோட ஒரு பெண்ணோட பெண் துணையோட உடலுறவு கொள்ளாமல் அந்த ஏதோ சிம்பான்சி அப்படிங்கிற ஒரு குரங்கோட உடலுறவு வச்சனால அதனுடைய கிட்னின்னு சொல்லக்கூடிய சிறுநீரகத்தில் இருந்து முதல்ல அந்த எய்ட்ஸுன்னு சொல்லக்கூடிய அந்த வைரஸ் கிருமி உற்பத்தியானதாக நம்ம வரலாறு இருக்குது. நான் சொல்லலை, வரலாறு அப்படி தான் இருக்குது. அப்படி உருவான மாதிரி தான் என்னன்னா, ஒவ்வொரு கிருமி, ஒவ்வொரு நோயினுடைய உருமாற்றமும் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு நான் என்னுடைய புள்ளி விவரத்தில் பார்த்தேன் அப்படின்னா, இந்த திரைத்துறையில் இருக்கிறவங்களுடைய உடல்லேருந்து தான் உருவாகிருக்குது. அதாவது அந்த உருவானது நம்ம நாட்டுக்குள்ளார நம்ம சொல்ல முடியாது. அதாவது வெளிநாடுகள், குறிப்பாக இப்போ கொரோனான்னு ஒன்று வந்தது. அந்த கொரோனாங்கிற ஒரு விஷயம் அது உற்பத்தியானது இடம் எங்கே, உருவான இடம் எங்கே? சீனா. எல்லாருக்குமே தெரியும். ஏன் சீனாவில் உருவாச்சு அப்படின்னா, அவங்க எவ்வளோ கண்ட கண்ட கண்ணுக்கு படுற இதுன்னு விலங்கு உயிரினங்களுடைய விலங்கு மற்றும் பறவை இந்த மாதிரியான உயிரினங்களினுடைய மாமிசத்தை எடுத்து பிடிச்சி அதை வேக வச்சு வறுத்து ஏதாவது ஒன்று பண்ணி சாப்பிட்டானுங்க. அது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே என்ன பண்ணானுங்கன்னா, மக்கள் தொகை அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு குழந்தை பெற்றா போதும்னு சொல்லிட்டு இந்த குடும்ப கட்டுப்பாடு பண்ணாங்க. குடும்ப கட்டுப்பாடு பண்ணனால அவங்க உடல்ல இருந்து அந்த வைரஸ் கிருமி, அதாவது தேவையற்ற அந்த அனர்த்த பொருளில் ஒன்றான இந்த வைரஸ் கிருமினால் வெளியேற முடியல. அது வெளியேறாதனால உள்ளுக்குள்ளாரே உருமாற்றம் அடைஞ்சுது. அதுக்கப்புறம் உருமாற்றம் அடைஞ்சு அது என்ன சொல்கிறதுன்னா பல வழிகளில் பரவ ஆரம்பிச்சிச்சு. இதில் இந்த பரவக்கூடிய விஷயத்தில் தான் யார் முன்னிலையில் வந்து அது பரவுற விஷயம் நான் சொல்கிறத விட பரப்பக்கூடிய நபர்கள் யார் முன்னிலையில் இருக்கிறாங்கன்னு பார்த்துட்டோம்னா, இந்த திரைத்துறையை சேர்ந்த நடிகர் மற்றும் நடிகைகள் அப்படிங்கிறது தான் என்னுடைய புள்ளி விவரத்தில். அதுவும் குறிப்பாக எப்படின்னா, இந்தியாவில் ஒரு 68% அந்த திரைத்துறையினால பல இடங்களுக்கு அந்த நோய் பரவுது. நோய் பரவுறது மட்டும் இல்லை, இன்னொன்று என்னன்னா, இதை ஒரு சாமானிய மக்கள், பாட்டாளி மக்கள், அப்புறம் என்ன அன்றாடங்கட்சி, இந்த மாதிரி சொல்லக்கூடிய பலருடைய இடத்துக்கும் பரவுது. இதில் என்னன்னா, அந்த திரைத்துறையில் இருக்கிறவங்க தான் எப்படின்னா, தொடக்கத்தில் ஆரம்பத்தில் இந்த உடலுறவு, இந்த விபச்சாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஈடுபட்டது அதிகம், என்ன சொல்கிறது, அதில் ஈடுபடுறதுக்கு அதிகமாக முன் வந்தது இந்த திரைத்துறையில் இருந்தவர்கள் தான் அப்படின்னு சொல்லி என்ன ஒரு பல இடங்களில் ஒரு மறைமுகமாக இருக்கக்கூடிய ஒரு ஒளிமறைவாக இருக்கக்கூடிய ஒரு வரலாறாக இருக்குது. நீங்கள் எடுத்து பார்த்துக்கோங்க, எங்கே நீங்கள் போனாலும் இது நம்மளுடைய என்ன சொல்கிறது, கண்ணகி கோவலன் கதையை நம்ம படித்தோம் பார்த்தீங்களா, பூம்புகார் நகரம். அப்பையிலேருந்தே பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆட்டக்காரி, நடனக்காரி அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நாடகத்துறையில் இருக்கக்கூடியவங்களுடைய அவங்களுடைய ஒரு என்ன சொல்கிறதுன்னா, பொதுமக்கள் கூட அவங்க தேவையில்லாத ஒரு பொதுமக்கள் கிட்ட ஒரு இச்சையை தூண்டியோ இல்லை அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு இச்சையை வந்து சரி செய்யறதுக்காகவும் இவங்க சம்பாதிக்கிறதுக்காகவும் அந்த துறையில் இருக்கிறவங்க இவங்க இந்த மாதிரி இவங்க கூட இணங்க ஆரம்பித்தாங்க இச்சைக்கு. அப்போ தொடக்கத்தில் அது எங்கே இருந்து அந்த மாதிரியான நோய் கிருமிகள் உற்பத்தி ஆச்சுன்னா, அந்த இச்சையை ஒரு என்ன சொல்கிறது, அந்த விபச்சாரத்தில் ஒரு ஈடுபடக்கூடிய ஒரு பெண்ணினுடைய சிறுநீரகத்திலிருந்து தான் இதாகிருக்குது. இப்போ நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சுருக்க, ஆப்பிரிக்கா கண்டத்தில் சிம்பான்சி குரங்கனுடைய ஒரு சிறுநீரகத்திலிருந்து அந்த ஒரு எய்ட்ஸ் கிருமி உருவான மாதிரி நீங்கள் பல தரப்பட்ட ஒரு விஷயங்களில் நம்ம மனிதர்களில் அந்த ஒரு என்ன சொல்கிறேன்னா, ஒரு பெண்ணினுடைய உடல் அப்படிங்கிறது ஒரு என்ன நான் முன்னாடியே சொல்லியிருந்திருக்கிறேன், நரம்பு மண்டல ரீதியாக பார்த்துட்டோம்னா குறைபாடு இருக்கக்கூடிய உடல். ஆனால் அந்த உடலை என்ன பண்ணணும்னா, அவங்க ஒரு குடும்ப வாழ்க்கையில் ஒரு நிறைய குழந்தைகள் பெற்றுக்கிட்டாவோ அல்லது ஒரு குழந்தை அல்லது ரெண்டு குழந்தை பெற்றாலும் ஒரு வருஷம் 1.5 வருடம் அல்லது 2 வருடங்களுக்கு நல்லா அந்த குழந்தைக்கு பால் ஊட்டி நல்ல ஊட்டச்சத்தான பொருட்களை சாப்பிட்டு நீங்கள் அந்த மாதிரியான அந்த மாதிரியும் உடலை பராமரிக்கலாம், ஆரோக்கியமாக வச்சுருக்கலாம். இல்லை அப்படின்னா இது மாதிரி ஒரு நடிப்புத்துறைக்கு போயிட்டால் அவங்களோட உடல் பல பேர் தொடுவாங்க. அதாவது அந்த ஒரு பெண்ணை வந்து ஒருத்தர் தொடும்போது அந்த ஆணுக்கும் நோய் தொற்று வரும். அந்த ஆண் போய் அவருடைய மனைவியோட உடலுறவு கொண்டாலோ அல்லது அவர் போய் இன்னொரு பெண்ணோட உடலுறவு கொண்டாலோ என்ன ஆகும்னா, அந்த நோய் அப்படியே அவருக்கு அந்த பெண்ணுடைய உடலிருந்து அந்த பெண்ணுடைய சிறுநீரகத்திலிருந்து ஒரு நோய் ஒன்று உருமாற்றம் அடையிறதுக்கு ஒரு திறன் இருக்கும் அந்த கிருமிக்கு. அந்த கிருமி என்ன பண்ணுன்னா அந்த ஆணுக்கும் போய் சேரும். அந்த ஆண் இன்னொரு பெண்ணோட சேர்ந்தானா அந்த பெண்ணுக்கும் வரும். அது அந்த இதெல்லாம் தொட்டு தான் இப்போ நீங்கள் மருத்துவத்துறையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஒரு கருப்பை வாய் பகுதியில் கட்டி அல்லது கொப்பளம் இந்த மாதிரியான விஷயங்கள் வருது, அவங்களுக்கு கருப்பையிலையும் கட்டி வருது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் யாருன்னா ஆண்கள் நிறைய ஒரு பரப்புகிற விஷயத்தில் ஈடுபடுறாங்க. அதில் குறிப்பாக யாருக்கு சுலபமாக மயங்குறாங்கன்னா இந்த திரைத்துறையில் இருக்கிற பெண்களுக்கு. அப்போ நம்ம திரைத்துறையில் இருக்கக்கூடிய நம்ம என்ன சொல்கிறோம்னா, பெண் நடிகைகள் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம ஒரு கட்டுப்பாடு முழுக்க முட்டுக்கட்டை அப்படின்னு சொல்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம ஒரு தடையெல்லாம் விதிக்க வேண்டியது இருக்குது. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு திரைத்துறை எப்படி, சினிமாங்கிற துறை எப்படி மாறணும், வளரணும், ஒரு என்ன சொல்கிறதுன்னா அந்த கள மேம்பாடு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆண்களை வச்சு மட்டுமே அந்த ஒரு என்ன சொல்கிறது திரைப்படங்களை எடுங்க. ஆண்களை வச்சு மட்டுமே இல்லை, அல்லது பெண்கள் நடிக்கிறாங்களா பெண்களை வச்சு மட்டுமே நீங்கள் திரைப்படங்கள் எடுங்க. ஆண்களையும் பெண்களையும் வச்சு நீங்கள் திரைப்படம் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா அங்கே ஒரு கண்டிப்பாக ஏதாவது ஒரு புதுவித ஒரு நோய் கிருமி அங்கே உருவாகும். அல்லது ஏற்கனவே நம்ம காற்றில் அங்கே இங்கேயும் ஒட்டிக்கிட்டு வந்துட்டு பரவிட்டு இருக்கிற நோய் கிருமி கண்டிப்பாக அங்கே உடலில் பரவும். ஏன்னா ஒரு ஆணும் பெண்ணும் பக்கத்து பக்கத்தில் இருக்கும்போது நான் சொன்ன மாதிரி அந்த ஹார்மோன் ஸ்டிமுலேஷன் அப்படிங்கிற அந்த ஹார்மோன் ஒரு சுரத்தல் அப்படிங்கிறது அதிகமாகும். அந்த ஹார்மோன் சுரக்கிற விஷயம் அதனுடைய தேவைக்கு அதனுடைய நோக்கம் அங்கே பூர்த்தி ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக அங்கே ஒரு நோய், ஒரு புது விதமான நோயை வந்து உருமாற்றம் அடைய வச்சு அங்கே ஒரு நோய் பரவுதலை கொண்டு வரும். அப்போ நம்ம இத்தனை காலம் எவ்வளோ ஆயிரக்கணக்கில் நம்ம திரைப்படங்கள் பார்த்துருப்போம், நூற்றுக்கணக்கில் அல்லது ஆயிரக்கணக்கிலுமே அதை தாண்டி இருப்போம். இன்றைக்கெல்லாம் லட்சக்கணக்கில் வந்திருக்கும். அத்தனை திரைப்படங்கள்லேயும் ஒரு ஆணும் பெண்ணும் பக்கத்தில் பக்கத்தில் நின்று வசனம் பேசுகிறதா இருக்கட்டும், கட்டி பிடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு முத்த காட்சியாக இருக்கட்டும், அல்லது என்ன சொல்கிறது, ஒரு பாலுறவுல ஈடுபடுற மாதிரியான ஒரு காட்சியாக இருக்கட்டும், பலாத்கார காட்சி, கற்பழிப்பு காட்சி, இந்த மாதிரி எண்ணற்ற காட்சிகள்லாம் அவங்க ஈடுபடும் போது என்ன ஆகும்னா அவங்களுடைய உடலானது கண்டிப்பாக பிரச்சனைகளில் நிறையா ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு நோய் தொற்றுதலுக்கு, நோய் பரப்புவதற்கு அவங்க உடல் காரணமாயிரும். அப்படி காரணமாகும் போது என்ன ஆகும்னா கண்டிப்பாக அங்கே உடலில் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். இதனால் என்னென்னா சினிமா துறையில், இந்த சினிமாங்கிற சொல்லக்கூடிய திரைத்துறையில் பணிபுரிபவங்களுக்கு வாழ்நாள் அப்படிங்கிறது மிக மிக குறைஞ்சி போயிடும். இப்போ சமீபமாக பாரதி ராஜானுடைய மகன் மனோஜ் அவர்கள் 48 வயசுலேயே மாரடைப்பு வந்து இறந்து போனாங்க. எல்லாரும் பார்த்துருந்துருப்பீங்க. அதே மாதிரி விவேக் இறந்தார், மயில்சாமி அப்படிங்கிறவர் இறந்தார். அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ வயசு ஆயிருந்திருக்குன்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். அவங்களுடைய குழந்தைகள்னு வரக்கூடியவங்க அவங்களுக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும், அவங்களுக்கு வழிகாட்டுதல் எப்படி இருக்கும் அப்படி நம்ம இப்போ பார்க்கும்போது இந்த சினிமா துறையில் நம்ம அந்த சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். அவங்க எத்தனை பேர் சாப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க, ஒரு படப்பிடிப்பு போகிறாங்க, படப்பிடிப்பு நடிக்கக்கூடிய இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போனாங்கன்னா அவங்களுக்கே தெரியாமல் நோய் தொற்றுதலுக்கு ஆளாகிறாங்கல்ல. அப்போ என்ன தான் முகக்கவசம் போட்டாலும், என்ன தான் நம்ம நிறைய நல்லா சாப்பிட்டு தண்ணிலாம் இதெல்லாம் குடித்தாலும், அப்போ நம்ம உடம்புக்குள்ளாரையே நம்ம சொல்கிற மாதிரி இந்த என்ன சொல்கிறது, இந்த ஹார்மோனுடைய பிரச்சனையினால் உடலுக்குள்ள, ஏன்னா இந்த ஒரு ஹார்மோனோடைய ஸ்டிமுலேஷனால் இந்த மாதிரி ஆண் பெண் அருகருகில் நின்று நடிக்கிற விஷயத்தில் என்ன ஆகுதுன்னா அவங்களுக்குள்ளாரையே புற்றுநோய், இதுலேயும் புற்றுநோய் வருதுன்னு சொல்கிறாங்க. ஹார்மோன் தேவையில்லாமல் சுரந்ததுன்னா அதனாலேயும் புற்றுநோய் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ தயவுசெய்து இது மத்திய நம்ம இந்திய அரசு ரொம்ப உற்று நோக்கணும். இந்த காணொலியை தயவுசெய்து 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க மட்டும் பாருங்கள், அதுக்கு கீழே இருக்கிறவங்க பார்க்கவே வேண்டாம். இந்த காணொலியை நான் முழுக்க முழுக்க தமிழ்நாடாக இருக்கட்டும், மற்ற மாநிலமாக இருக்கட்டும், எல்லா மாநிலமும் எல்லா தேசத்துக்கும் நான் இதை வந்து பரிந்துரை பண்ணுறேன். தயவுசெய்து அந்த விஷயத்தை நீங்கள் ஆய்வு பண்ணுங்கள். ஆய்வு பண்ணி இதில் இருக்கக்கூடிய உண்மை தன்மை என்னங்கிறத நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு அதனுடைய ஒரு வெளியீடை முடிவு ரிசல்ட்டை நீங்கள் எடுத்துகிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த சினிமா துறையை நீங்கள் வந்து மேம்படுத்துங்க. களத்தை, அந்த சினிமாங்கிற களத்தை வந்து ஒரு மேம்படுத்துங்க. அப்படி மேம்படுத்தும் போது அதில் குறிப்பாக இந்த பெண்கள் அப்படிங்கிறவங்க எந்த அளவுக்கு உடல் நலம் பாதிக்கப்படும், இது வரைக்கும் நடித்த நடிகைகளினுடைய விவரங்களெல்லாம் எடுத்து பாருங்கள். அவங்க உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, அவங்களுடைய வாழ்க்கை பாவனை எப்படி இருக்குது, அன்றாடம் உணவு பழக்க வழக்கம் எப்படி இருக்குது, உண்மையாகவே அவங்க நல்லா இருக்கிறாங்களா, அவங்க எங்கெங்கெல்லாம் போய் யார் யாரை சந்திக்கிறாங்க, என்னென்ன மாதிரியான மீட்டிங்கு அல்லது இந்த என்ன சொல்கிறதுனா இந்த சிங்கப்பூர் இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் போய் நடத்துகிறாங்க பார்த்தீங்களா கலை நிகழ்ச்சிகள். அதுக்கெலாம் போகும்போது அவங்களுக்கு அங்கெல்லாம் எப்படி எப்படிலாம் நோய் தொற்றை ஏற்படுத்தி விட்றாங்க அவங்களுக்கே தெரியாமல், அவங்க தெரிஞ்சு பண்ணுறதில்ல, அவங்களுக்கு தெரியாமல் அவங்க மூலமாக நடந்துக்குது. அப்போ இதை நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் அதாவது இப்போ ஒரு திரைத்துறை இருக்குது அப்படின்னா அதில் ஆண்கள் இருக்கிறாங்கன்னா ஆண்கள் ஒரு பெண் வேடம் கூட அணிஞ்சு ஒரு திரைப்படம் எடுக்கட்டும், அது தவறே இல்லை. ஆனால் ஒரு பெண்ணை கொண்டாந்து வச்சு அவங்க அந்த இடத்துல வந்து நம்ம இயற்கைக்கு மாறான விஷயங்கள்லாம் அங்கே செஞ்சு அது மூலமாக நோய் தொற்றுகளை ஏற்படுத்தி நம்ம மக்களையும் என்ன சொல்கிறதுனா சிரமப்பட வைக்கிறோம் பார்த்தீங்களா, மக்களையும் கஷ்டப்பட வைக்கிறோம் பார்த்தீங்களா. மக்களுக்கு மத்தியிலையும் அந்த நோய் பரவுதலை ஏற்படுத்தி அப்புறம் மக்களை குணப்படுத்துறதுக்கு நம்ம மருத்துவ செலவுகள் தேவையில்லாமல் அனாவசியமாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் என்ன பண்ணணும்னா இந்த பெண்களாக நம்ம திரைத்துறையிலிருந்து ஒதுக்கி தான் வச்சாகணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா பெண்கள் மட்டுமே நடிக்கிறாங்க அப்படின்னா நம்ம அந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு பிரச்சனைகள் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு சூழ்நிலை எங்கேயும் ஏற்படலை, அப்படி அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இல்லை. அந்த மாதிரி இருந்ததுன்னா என்னுடைய புள்ளி விவரத்தில் அதுவுமே வந்திருக்கும். இதில் குறிப்பாக அதிகம் உச்சக்கட்டத்தில் மொதல் இடத்துல இருக்கிறது எந்த மாநிலம்னு பார்த்துட்டோம்னா, அதாவது இந்த நோய் பரவுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மொதல் இடத்துல இருக்கிறது எந்த மாநிலம் பார்த்துட்டோம்னா கேரளா தான். கேரளா முதல் இடத்துல இருக்குது. 100% அங்கேருந்து நோய் தொற்றுதல் அப்புறம் நோய் பரவுதலுக்கான வாய்ப்புகள் அங்கே ஏற்படுது. அப்புறம் இரண்டாவது இடம் பார்த்தோம்னா நம்ம வடக்கு பக்கம் வட மாநிலத்தில் சொல்கிறாங்க. நான் வட மாநிலத்தில் எந்த மாநிலம் அப்படின்னாலும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா பெரும்பாலும் பார்த்துட்டோம்னா ஒரே அளவில் இருக்குது. தமிழகத்தில் ஒரு 68% தமிழகத்தில் இருந்து மன்னிக்கணும், ஒட்டுமொத்த இந்தியாவில் 68% நோய் பரவுதல் இந்த திரைத்துறையில் இருக்கக்கூடிய நடிகைகளால் தான். அதில் தமிழகம் ஒரு ஒரு 72% வரைக்கும் தமிழகத்தில் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலமாக அவங்களுடைய பங்களிப்பை கொடுக்குறாங்க. ஆனால் என்னென்னா, இது நம்ம கண்டிப்பாக ஒரு பெரிய அளவில் நம்ம இதுக்காக ஒரு முதலீடு கொடுத்து ஆண்களை மட்டும் நம்ம இப்போ ஆண்கள் நடிக்கிறாங்க அப்படின்னா ஆண்களை மட்டும் அதில் நடிக்க வைங்க, அதில் ஒரு நல்ல விஷயத்த சொல்லுங்கள், நல்ல கருத்தை சொல்லுங்கள். ஏன்னா தெருக்கூத்து அப்படின்னா நாடகம்லாம் நடந்த காலத்துலலாம் ஆண்கள் தான் இப்போ ஆண்களே பெண் வேடங்கள்லாம் அணிஞ்சு நடித்தாங்க. ஆனால் பெண்கள் வரவே இல்லை. பெண்கள் எப்போ வந்தாங்க அப்படின்னா இந்த திரைத்துறை வந்ததுக்கப்புறம் அதில் பெண்கள் நடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நாடகத்துக்கும் அவங்க பெண்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது பெண்கள் நான் நாடகத்துக்கு வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் ரெக்கார்ட் டான்ஸு அது இதுன்னு ஒவ்வொரு ஊர்லேயும், அதாவது கிராமத்துலேயும் என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாரியம்மன், காளியம்மன் இந்த மாதிரியான அம்மன் கோயில்களினுடைய ஒரு திருவிழாக்களினுடைய இதில் ஆர்கெஸ்ட்ரா அது இதுன்னு சொல்லி பெண்களையும் வர வச்சு எல்லாம் ஆட்டம் ஆட வைக்கிறது, பாட்டை பாட வைக்கிறது, இந்த மாதிரிலாம் அதை திரைத்துறை பார்த்து இது கற்றுக்கிட்டாங்க. ஆனால் இது நல்லா ஒரு ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. அதனால் இதில் எப்படியான ஒரு மாற்றங்களை கொண்டு வரணும்னு நான் என்னுடைய தரப்பில் என்னுடைய பார்வையில் சொல்லிட்டேன். ஆனால் இன்னும் சொல்லப்படாத விஷயங்கள் நிறைய இருக்கலாம். அது என்ன பண்ணணும்னா நம்மளோட இந்தியா அரசு தான் என்ன பண்ணணும்னா முற்றிலும் நல்ல சலவை செஞ்ச மாதிரி எல்லா இடத்துலையும் போய் கருத்து கணிப்பு அந்த ஆய்வுகளெல்லாம் நான் பண்ணதை விட பல ஒரு 10ல் குறைஞ்சது ஒரு 10லேருந்து ஒரு 100 மடங்காவது நல்லா ஒரு துல்லியமாக ஆய்வு எடுக்கணும். ஆய்வெடுத்து அங்கே திரைத்துறை நட்சத்திரங்கள்லாம் எப்படிலாம் நடிக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த துறையில் பணிபுரிகிறதுனால அவங்களுக்கு என்னென்ன உடல் உபாதைகள் பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன மாதிரியான நோயினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அது வெளியில் சொல்லாமல் எப்படி அவங்க வாழ்க்கையை நகர்த்திட்டு இருக்காங்க, இதை தான் வந்து நம்ம அரசு நான் என்ன சொல்கிறது, அதை ஒரு கருத்து கணிப்பு இல்லைன்னா வந்து புள்ளி விவரமோ அல்லது ஒரு ஆய்வு எடுத்து அதை சரி செய்யணும்னு நான் இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். இந்த திரைத்துறை அப்படிங்கிற விஷயம், இந்த சினி இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது அப்கிரேட் பண்ணுங்கிற விஷயத்தில் இன்னும் நிறையா வரும்னு நினைக்கிறேன். தோண்ட தோண்ட விஷயங்கள் நிறையா வரும். அதில் வந்து ரெண்டாவது பாகம் தான் இது, இதில் நான் சொல்லியிருக்கிற விஷயம். மூணாவது பாகம் அப்படிங்கிறதுல இன்னும் வேறு என்னென்ன விஷயங்கள் வெளியே வருதோ கண்டிப்பாக இதை நம்ம அப்படியே இந்த ஆய்வு அப்படியே கொண்டு போனோம்னா அங்கே கருப்பு பணம் புழங்குறது, அப்புறம் எங்கெங்கெல்லாம் இருந்து பணம் அவங்க திரைத்துறைக்கு வருது, இன்னொன்று இதெல்லாம் நம்ம சரியான முதலீடை எடுத்து கொண்டு வந்து நம்ம ஒவ்வொரு திரைப்படத்துக்கும் என்ன சொல்கிறது, சினிமாவில் நடிக்கணும், சினிமா எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு நம்ம எப்படி வந்து ஒரு வழிகாட்டுதல் கொடுத்து அவங்கள நம்ம படம் எடுத்து வச்சு அது ஒரு வெற்றியாக நம்ம கொண்டு வரலாம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் நான் அடுத்தடுத்த மூணாவது பாகத்தில் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதை நான் ஒரு என்னுடைய தரப்பில் நடந்துகிட்டு இருக்கிற அந்த ஆராய்ச்சி ஆய்வுகள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கொண்டு வரேன். என்னோடய காணொலி இதுக்கு பார்க்குறவங்க ஒரு 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பாருங்கள். தயவுசெய்து இதில் உங்களுக்கு நீங்கள் வெளியில் போய் பகிர்ந்துக்கிற மாதிரி எதுவும் வச்சுக்காதீங்க. நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்குன்னு தனியாக ஒரு லேப் ஒன்று அரேஞ்ச் பண்ணி நீங்கள் அதை ஆய்வு பண்ணுங்கள். நீங்கள் எடுத்து ஒவ்வொரு விஷயம் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா நீங்கள் ஏதாவது நட்சத்திரங்களை பார்க்கணுன்னா என்னுடைய சேனல் கூட நீங்கள் சொல்லிக்கோங்க, என்னோடய சேனல் நேம் கூட நீங்கள் சொல்லிக்கோங்க. இது விஷயமா ஒரு எந்த ஒரு ஒரு ரிசர்ச் பண்ணுறதா இருந்தாலும் என்னோடய சேனலில் இருந்த டீட்டெயில் எடுத்துங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இந்த சினி இண்டஸ்ட்ரியோடைய அப்கிரேடேஷனுக்காக வேறு யாரும் வேறு எந்த பிரச்சனையிலும் போய் மாட்டிக்காதீங்க. உங்களுடைய தகவலை என் கூட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சுன்னா என்னுடைய இமெயில் ஐடிக்கு வாங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். அடுத்தடுத்த காணொலியில் அது இந்த தலைப்பினுடைய அடுத்தடுத்த பாகத்தில் இன்னும் நான் ஒரு தெளிவான விஷயங்களை நான் கொண்டு வரேன். இதில் சொல்லாத விஷயங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். நான் எல்லா காணொலியுமே நான் சொல்லாத விஷயங்கள் தான் நான் சொல்கிறேன். இது வரைக்கும் உலகத்திலேயே என்ன சொல்கிறது, மறைக்கப்பட்டிருக்கிற மறைஞ்சு கிடக்கிற விஷயங்களை தான் நான் கொண்டு வரேன். அதனால் நீங்கள் என்னுடைய காணொலி பார்க்குறவங்க எல்லாருமே விழிப்புணர்வோடு இருங்க. தவறான ஒரு விஷயத்துக்கு போயிடாதீங்க. அதாவது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தவறான விஷயத்துக்கு நம்ம போகாமல் இருக்கிறவங்க தான் அதிகம். ஏதாவது இப்போ ஏதோ வெளிநாட்டினுடைய மோகம், இன்னொன்று வேறு ஏதாவது ஒரு மயக்கத்தில் தவறான விஷயத்துக்கு போகலாம். இன்றைக்கி அந்த என்ன சொல்கிறது, நிதி மோசடி இதெல்லாம் போகலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு 20-30 வருடங்களுக்கு முன்பு இருந்தவங்க தவறான விஷயத்துக்கே போக மாட்டாங்க. சரியான விஷயம்னா மட்டும்தான் அந்த இடத்துல செய்வாங்க. அதனால தான் நம்ம கிராமங்களில் இன்னும் வந்து நம்பிக்கையுள்ள மனிதர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க கிராமங்களில். நம்ம சென்னை மாதிரியான மாநகராட்சி போனோம்னா நம்மளால் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோடு தான் எல்லாத்தையும் பார்க்க முடியும். ஆனால் நம்ம கிராமங்களுக்கு வந்துட்டோம்னா நம்பிக்கையான கண்ணோட்டத்தில் நம்ம எல்லாரையும் பார்க்கலாம். அது இன்னும் நம்ம நாட்டில் இன்னும் அந்த உணர்வு, அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஆன்மீகமான ஒரு வாழ்வு முறை இன்னும் மாறாமல் இருக்குது. அப்போ அதை நாம் சரியாக பயன்படுத்திட்டு என்ன பண்ணோம்னா, இந்த நாட்டுக்குள்ளார ஒளிஞ்சிருக்கிற தேச விரோத உணர்வுகளை நம்ம பழக்க வழக்கங்களை நம்ம விரட்டி அடிக்கணும். அதுவும் நம்ம இந்திய அரசியலமைப்பை நம்ம ஜனநாயக கட்டமைப்பை கையில் கொண்டு. அதனால் யாரும் வந்து என்னுடைய காணொலியை வந்து புறக்கணிக்க வேண்டாம். யார் யாருக்கெல்லாம் இந்த காணொலி பார்த்தா நல்ல ஒரு பிரயோஜனமாக இருக்குது, நல்லா பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த காணொலியை அனுப்பிடுங்க. அனுப்பிட்டு கட்டாயம் பார்க்க சொல்லுங்கள்.
கண்டிப்பாக நீ பார்த்தே ஆகணும், பார்த்துட்டீங்கன்னா உனக்கு உண்மையான விஷயம் என்னங்கிறது புரியும் அப்படின்னு ஒரு ஆணித்தரமாக அடித்து பேசி பார்க்க வைங்க. ஏன்னா பார்க்க வச்சிங்கன்னா தான் அவங்க ஏதாவது திரைத்துறையில் சினிமான்னு சொல்லக்கூடிய ஒரு சமூகத்துக்குள்ளார ஏதோ தெரியாத அறியாமல் விஷயங்களை மாற்றிருந்தாலும் அவங்கள தங்களை தாங்களே பாதுகாத்துவாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஆகிக்கோங்க. சப்ஸ்கிரைப் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த வகையான காணொளி வேணுமோ அந்த வகையான காணொலியை நீங்கள் எடுத்து பார்க்கலாம். பார்த்துட்டு உங்கள் தரப்பில் நீங்களாகவே அந்த சமூகத்தை வந்து ஆய்வு பண்ண ஆரம்பிச்சிடலாம். நன்றி, வணக்கம்.